Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நாளைக்கு nifty யோட weekly expiry. So weekly expiry எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 25,966இல் nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா 26,055, லோ பார்த்தீங்கன்னா 26,047, ஹை பார்த்தீங்கன்னா 26,180. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா 26,172ல் nifty வந்து க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா nifty இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 206 பாயிண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதே வேகம் நாளைக்கு இருக்குமான்றது தான் இப்போ நம்ம பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. அது இல்லாமல் அந்த 26,100க்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடி 26,000 தான் ஒரு இதாக வச்சுருந்தோம். ஒரு ரெசிஸ்டன்ட் ஆர் சப்போர்ட் ஜோனுக்கும் நடுவுப்பட்ட இடத்துல இருந்தது. இப்போ அந்த ஏரியாவெல்லாம் பிரேக் ஆகி மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த வேகம் மேலே போகிற மாதிரி இருந்தால் எவ்வளோ தூரம் மேலே போகும், அதே நேரத்தில் கீழே இறங்குச்சுன்னா எவ்வளோ தூரம் கீழே இறங்கும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போதைக்கு nifty யை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டுன்னு நம்ம பார்த்தோன்னா இந்த இடம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுக்கு 26,100 வந்து நம்மளுக்கு குரூஷியல் சப்போர்ட் ஆக்ட் ஆகும் இந்த ஏரியா. ஏன்னா மார்க்கெட் எதுக்காக நான் 26,100 வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் இதுக்கு கீழே மார்க்கெட் இன்றைக்கி கீழே இறங்கவே இல்லை. ஸோ அதனால் இந்த ரேஞ்ச், அதாவது 26,100 வந்து நம்மளுக்கு வந்து கிளியர் கட் சப்போர்ட்டாக இருக்கும். இன்கேஸ் அதை பிரேக் ஆச்சுன்னா இன்னையோட லோவான 26,047 அதையும் பிரேக் ஆகும்னு நம்மளுக்கு 26,000 அளவு வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இன்கேஸ் அதை பிரேக் ஆச்சுன்னா நம்ம வந்து 26,000 லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 23, ஓகேங்களா, 23/12/25, ஓகேங்களா. ஸோ நாளைக்கான nifty க்கான சப்போர்ட்டும் நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,100 க்ரூஷியலாக இருக்குது. இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு 26,000 லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் நாளைய மார்க்கெட்டுக்கான nifty க்கான சப்போர்ட்டு. ஓகே, சப்போர்ட் என்னென்னு பார்த்தாச்சு. ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா nifty யை பொறுத்த வரைக்கும் 26,240 வந்து நம்மளுக்கு இமிடியேட் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆச்சுன்னா நம்ம 26,320ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடு, அதாவது ஆல் டைம் ஹை மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்ம nifty யில் வந்து நாளைக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ nifty யை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா 26,340, சாரி 240 வந்து நம்மளுக்கு குரூஷியலாக இருக்கும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் 26,320, 320 ப்ளஸ்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான மூவை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு இன்கேஸ் ஒரு கேப் மூவ்மெண்ட் கிடைக்கும் பட்சத்தில் நம்ம அடுத்த கட்டமாக பார்க்க வேண்டிய லெவல் பார்த்திங்கன்னா இந்த லெவல் தான். அதாவது 26,240 தான் நம்மளுக்கு வந்து குரூஷியல் லெவலாக வாட்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ இந்த எக்ஸ்பைரியில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்னான 26,240 வந்து குரூஷியலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா 26,100 வந்து குரூஷியலாக இருக்கும். இப்போ கரண்ட்டாக மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 26,172ல் முடிஞ்சிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டண்ட்டுக்கும் சப்போர்ட்டுக்கும் எக்ஸாக்டாக இடைப்பட்ட தூரத்தில் முடிஞ்சிருக்கு. இன்கேஸ் நாளைக்கு வந்து ஒரு பாசிட்டிவான வந்து ஓப்பனிங் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் வந்து ரெசிஸ்டன்ட் லெவல் தான். ஸோ இதை எக்ஸாக்டாக பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு 320ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடு வந்து போகலாம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உடனே பிரேக் ஆனோன்னா உடனே போகாதீங்க. அது பிரேக் ஆச்சுன்னா இறங்கி ஒரு ரிவர்ஸ் எடுக்கும். ஸோ அந்த இறக்கத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எப்பயுமே சிங்கிள் கேண்டில் ஃபார்மேஷனே போகும்போது பையோ செல்லோ எந்த சைடு போனாலும் மேலே போகும்போது பை, கீழே போகும்போது செல். எப்பயுமே சிங்கிள் கேண்டில்லே போகும்போது அவசரப்படாதீங்க. அடுத்த கேண்டில் வரும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கான மூவ் எடுத்துக்கோங்க. ஸோ அதனால் திருப்பியும் சொல்கிறேன், இந்த ரெசிஸ்டன்ட் இந்த சப்போர்ட்டும் வந்து நாளைக்கு எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு குரூஷியல் லெவலாக ஆக்ட் ஆகும் friends. Okay friends, thank you.